ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு ஆக்டிவிட்டி பண்ண போகிறோம், கவனிங்க. சரியா? மணி மேக்ஸில் நம்ம மணி லெசன் படித்தோமா? பணம். சரியா? நம்ம கடைக்கு போனால் பணத்தை கொடுத்து எப்படி வாங்கணும், அதுக்கு வந்து இப்போயே நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறேன். சரியா? என்னென்ன கரன்சி இருக்குது, என்னென்ன காயின் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும், சொல்லி கொடுத்துருக்கு. கடைக்கு போய் அந்த காயினோ கரன்சியோ கொடுத்து எப்படி நீங்கள் திங்ஸ் வாங்குறீங்க அப்படின்னு ஒரு மாடல் இங்கே நடக்க போகுது. பார்க்கலாமா? ரெடியா? ஓகே. ஷாப் கீப்பர் யாரு? நம்ம அமிர்தா. அவங்க என்னென்ன விற்கிறாங்க பாருங்க. ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு எல்லாமே விற்கிறாங்க. அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் பணம் இருக்குது. இவங்கெல்லாம் கடைக்கு வாங்க வராங்க. ஆ வாங்க,
இந்த பாட்டில் கார்டு எவ்வளோமா?
சத்தமாக சொல்லுங்கப்பா.
இந்த பாட்டில் கார்டு எவ்வளோமா? பார்த்தா தெரியாது, அங்கேயே போட்டிருக்குல. என்ன சொன்ன வாய் வலிக்குமா?
ம், எவ்வளோன்னு சொல்லுங்க.
10 ரூபா, 10 ருபீஸ்.
ம்,
சரி, இந்த
கரெக்டாக காட்டுங்க. ஆ, 10 ருபீஸ் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா? ஓகே. ஆ கொடுங்க, பொருளை கொடுங்க. ஓகே, வெரி குட். கௌசி கரெக்டாக வாங்கிட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஓகே. ஆ நெக்ஸ்ட்டு ரீசா என்ன வாங்குறாங்கன்னு பார்ப்போமா? கரெக்டாக சேஞ்ச் கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். ஆ ரீசா என்ன வாங்க போகிறீங்க?
ஆப்பிள்மா.
ஆப்பிள் தான் உங்களுக்கு பிடிக்குமா? ஓகே. ஆ
ஆப்பிள் எவ்வளோமா? 120 ருபீஸ். கொஞ்சம் குறைச்சி போட முடியாதாம்மா? ஆனால் குறைப்பாங்க, நகை கடையில் 1 ரூபா குறைப்பாங்களா? இல்லை இல்லை, அது கொஞ்சம் குறைக்க மாட்டாங்க.
ரைட் தானே? நகை கடைக்கு போனால் லட்சக்கணக்கில் வாங்குறோம், ஆயிரக்கணக்கில் வாங்குறோம். அங்கே குறைங்கன்னு சொல்லுவோமா நம்ம? ஆனால் இந்த காய்கறி கடையில் மட்டும் என்ன செய்வோம்? 12 ரூபானா 10 ரூபா போடுமா, 40 ரூபானா 30 ரூபா போடுமா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இப்போ அமிர்தா கரெக்டாக கேட்டாங்க. இந்த 1 ரூபா 2 ரூபா வியாபாரத்தில் தான் நம்ம போய் குறைப்போம். நகை கடையில் போய் கப்சிப்புன்னு அவங்க போடுற கூலி சேதாரம் எல்லாம் போட்டு லட்சக்கணக்கில் கொடுத்து நம்ம பாட்டு பேசாமல் மூச்சு விடாமல் வந்துடுவோம். அமிர்தா கடைக்கு சார் தான். ஆ வாங்குங்கப்பா. கரெக்டாக கொடுத்துருக்காங்களா? 120 காட்டுங்க. வெரி குட், கரெக்டாக கொடுத்துருக்காங்க ரீசாமா. ஆ வெரி குட். ஆப்பிள் வாங்கிட்டாங்க ரீசாமா. ஆ very good. அடுத்து யாரு? சரவணா வாங்க போகிறாங்க. என்ன வாங்க போறீங்கப்பா?
லேடிஸ்
லேடிஸ் ஃபிங்கர் வாங்க போகிறாங்களாம். ஆ லேடிஸ் ஃபிங்கர் எவ்வளோ நம்மளும் பார்த்துருவோம். ஆ நீங்கள் கேளுங்க.
லேடிஸ் 80 rupees.
ம் 18 ருபீஸ் தான். ம் உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது?
20 rupees.
20. Change இல்லையோ? சரி கொடுங்க, அவங்க கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 20 Rupees.
20 rupees.
ஆ நீ எப்படி கொடுக்கணும்?
உன்கிட்ட 80 ருபீஸ் சில்லறை இல்லையா?
சில்லறையில தான் கொடுத்துட்டாங்கல்ல. ஆ நீங்கள் கொடுங்க.
எவ்வளோ கொடுக்குறீங்க? வெரி குட் அமிர்தாமா கரெக்டாக 20 வாங்கிக்கிட்டு 2 பேலன்ஸ் கொடுத்துட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. Very good. Ladies finger வாங்கியாச்சு சரவணா, அவ்வளோதான். முடிஞ்சுப்பா. நல்லா இருந்துச்சா இது, இந்த ஆக்டிவிட்டி? அப்போ பணத்தை கொடுத்துட்டு உங்களுக்கு பொருளை வாங்க தெரியணும், அதுக்கு தான் இது ஒரு எக்ஸாம்பிள். நல்லா இருந்துச்சா? கிளாப் பண்ணுங்க இவங்க எல்லாருக்குமே. Very good.